எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சின்ன குட்டையில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட மீன்கள் இருக்கும். இந்த குட்டையில் பிடிக்கிற மீன்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அஞ்சு கோணி சாக்கு தேவைப்படும். மீன்களுக்காகவே பேர் போன இந்த குட்டையோட நிலைமை இப்போ எப்படி இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். குட்டையில் இருக்கிற தண்ணியை இறைக்கிறதுக்கு இந்த மின்னேந்திரத்தை தான் பயன்படுத்த போகிறோம். இந்த மின்னேந்திரத்தை பக்கத்தில் இருக்கிற பெரிய குளத்துல இருந்து மரக்கன்றுகளுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த பெரிய குளத்துல பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரை அதிக அளவில் இருக்கும். இந்த மின்னேந்திரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரையோட வேரும் நெத்தைகள் தான் அதிக அளவு மாட்டிக்கிட்டு இருந்தது. சாயந்தரமா மின்னேந்திரம் சரியா இயங்குதான்னு ஒரு முறை ஏக்கி பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில தண்ணீர் இறைச்சி மீன் பிடிச்சிடலான்னு எல்லாரும் போயிட்டோம். அடுத்த நாள் காலையில பார்த்தா சரியான மழை. சரி விடுங்க, அடுத்த நாள் காலையில பிடிச்சிக்கலான்னு விட்டுட்டோம். அடுத்த நாள் காலையிலையும், அதாவது ரெண்டாவது நாள் காலையிலையும் மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதனால பிடிக்கல. மூணாவது நாள் காலையில மழை பெய்யல. அன்னைக்கு தான் தண்ணியை இறைச்சி மீன் பிடிச்சோம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு நாள் மழை பெஞ்சதுல இந்த சின்ன குட்டையில இருந்த சில பெரிய விரால் மீன்கள் தப்பிச்சு பக்கத்துல இருக்கிற பெரிய குளத்துக்கு போயிடுச்சு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முறை இந்த சின்ன குட்டையில் கடலில் வாழ்கிற விதவிதமான மீன்கள் நிறையா இருந்தது. அந்த வருஷம்தான் இந்த சின்ன குட்டையிலிருந்து ரெண்டரை அடி அளவுக்கு மேலே ஒரு பெரிய கொடுவா மீனை பிடிச்சாங்க. கொடுவா மீனுன்னா அசல் கொடுவா மீன் இல்லை, கொடுவா மீன்கள்லேயே சில ரகங்கள் இருக்கு. அதில் ஒரு ரகத்தை சேர்ந்த கொடுவா மீனை தான் இந்த சின்ன குட்டையிலிருந்து பிடிச்சாங்க. சில பேருக்கு கடல் உப்பு தண்ணியில் வாழ்கிற மீன்கள் நல்ல தண்ணிக்கு எப்படி வருது, அப்படி நல்ல தண்ணிக்கு வந்தால் அந்த மீன்களால் நல்ல தண்ணியில் வாழ முடியுமான்னு சந்தேகம் இருக்கும். இந்த ஊரில் இருக்கிற ஏரி கடல் தண்ணியில் போய் சேர்ற ஒரு ஆற்றுல கலக்குது. பத்து கிலோ அளவு ஒரு பெரிய கொடுவா மீனை பிடிச்சதா ஒரு காணொலி பதிவிட்டு இருந்தல, அது பிடிச்ச இடம் தான் இந்த ஊர் ஏரி. இந்த ஊர் ஏரி போய் கலக்கிற ஆத்துல எல்லாமே கடல் மீன்கள் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அது உப்பு தண்ணி. அந்த ஆத்துல இருக்கிற கடல் மீன்கள் நல்ல தண்ணியில ஏறும். கடல் உப்பு தண்ணியில வாழ்ற எல்லா மீன்களும் நல்ல தண்ணியில ஏறாது. நல்ல தண்ணி ஒத்துக்கிற பக்குவம் உள்ள சில கடல் மீன்கள் மட்டும்தான் நல்ல தண்ணியில ஏறும். இவ்வளவுதாங்க விஷயமே. தெரியாம சந்தேகம் கேட்கறதுல தப்பே கிடையாது. சில பேர் ஒண்ணுமே தெரியாம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீ பொய் சொல்ற, உருட்டுற, கடல்ல உப்பு தண்ணியில வாழ்ற மீன் எப்படி நல்ல தண்ணிக்கு வரும், அப்படி வந்தாலும் எப்படி வாழும்னு கேட்பாங்க. சரி, நான் பொய் சொல்றதாவே இருக்கட்டும், இதை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருக்கும்ல, அவங்கள்ட்ட போய் கேட்டு உங்க சந்தேகத்தை தீர்த்துக்கோங்க. மீன் வேட்டை சின்னதா ஒரு கொரவ மீன்ல இருந்து ஆரம்பிச்சது.
இல்லையா?
.
இந்த குட்டையில் மீன் பிடிக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ரெண்டு பெரிய விரால் மீன்கள் குஞ்சு பொரிச்சிருந்தது. அந்த விரால் மீன் குஞ்சுகள் எல்லாம் வளரட்டும்னு தான் விட்டு வச்சிருந்தேன். கடைசியில் பார்த்தா குட்டையில் ஒரு பத்து விரால் மீன் குஞ்சு மட்டும்தான் இருந்தது. இருந்த விரால் மீன் குஞ்சுகள்லேயே இதுதான் பெருசு. ரெண்டு பெரிய விரால் மீன்கள் இந்த குட்டையில் குஞ்சு பொரிச்சுதுன்னு சொன்னல, அதில் ஒரு பெரிய விரால் மீனை இப்போ பிடிப்பேன் பாருங்க.
பிடிங்க பிடிங்க பிடிங்க.
காணொலியில் பார்க்குறதுக்கு அந்த மீன் சின்னதாக தெரியும், ஆனால் அந்த மீனோட எடை ஒரு கிலோவை தாண்டி இருக்கும். அடுத்ததாக இந்த மீனோட ஜோடியை பிடிச்சேன். அந்த மீனும் இதே அளவு தான். அந்த மீன் என் காலுக்கு பக்கத்திலே இருந்தது, நான் சரியாக கவனிக்கல.
தண்ணி தான் இழுத்துச்சு. அப்புறம் என்ன
ஒரு கிலோவை தாண்டின விரால் மீன்கள் இது ரெண்டு மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நம்ம தமிழ்நாட்டு நன்னீரில் அழுக்கு திண்ணி மீன்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இது சின்ன குட்டைன்றதுனால ரெண்டு மூணு மீன் தான் இருந்தது. பக்கத்தில் ஒரு பெரிய குட்டை இருக்குல்ல, அதில் தான் ரொம்ப அதிக அளவில் இருக்கும்.
சாவே சாவாது, சாவாதுங்க.
அடுத்ததாக அரிப்பு வலை விட்டு குட்டையில இருந்த எல்லா ஜிலேபி மீன்களையும் கரையேற்றிட்டோம். தோராயமாக இருபது கிலோவுக்கு மேலே ஜிலேபி மீன்கள் இருந்தது.
ஏறிச்சானா எக்ஸ்ட்ரா இருக்கா? இருக்காது, இருக்கு. தேங்காய் இந்தா இந்தாங்க.
நான் சொன்ன ஐம்பது ஜிலேபி வந்துருச்சு.
ஐம்பது ஜிலேபியா?
அங்க ஒரு மீன் போகுது பாரு.
எங்க அது இருக்கு, அங்கே இருக்கு.
அதான் அந்த அந்தாண்ட.
வராது. லேய் என்ன செய்யறா? எத்தனை? ஆ, நீ குழப்பாது, கொஞ்சம் இருங்க. ஊத்து மட்டுமா
போடுங்க.
அதுதான் குழப்பாம இருக்கணும். குழப்பாம இருந்தீங்கன்னா அந்த இடத்துல.
அந்த வலை வலை எடுத்து வலை எடுத்து இல்லை, புடி புடி புடி. அந்த வலை எடுத்து
கையால் பிடிச்சாதான் ஆ தண்ணியில் வருது தண்ணி.
அது வந்து வந்து அது அங்கேயே வருதுப்பா, நீ வரதுக்குள்ள.
ஏய்.
இந்த விரால் மீன் கிட்டத்தட்ட முக்கால் கிலோ இருக்கும். இந்த குட்டையில் மின்னேந்திரத்தை கொண்டாந்து வச்ச அன்னைக்கு இதே அளவில் அஞ்சு மீன்களை பார்த்தேன். ஆனால் குட்டையில் இருந்தது என்னமோ ஒரு மீன் தான். இது கூட இருந்த மீன்கள் ரெண்டு நாள் மழை பெஞ்சதில் தப்பிச்சு பக்கத்து குளத்துக்கு போயிடுச்சு. இன்னும் விரால் மீன்கள் இருக்குன்னு குட்டையில் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்தையும் அலசி பார்த்துட்டோம். விரால் மீன்களே இல்லை. எப்படி இருக்கும், அதான் தப்பிச்சு போயிடுச்சே.
போட்டு போயிடலாம்.
அது உள்ளக்க போறது மட்டும் எடுத்து
சும்மா போங்க, விரால் பிடிக்க தண்ணி ஊறிடும் உங்களுக்கு.
அங்கே ஒன்றும் இல்லை பை.
ஆ இங்கே இல்லை, ஓரத்தில் செக் பண்ணுங்க. ஓரம் ஓரம் ஃபுல்லாக அப்படியே சும்மா லேசாக மிதிச்சிட்டு வாங்க ஓரத்தில்.
மொத்தமாகவே சாப்பிட்ற அளவில் இருந்த விரால் மீன்கள் அஞ்சே அஞ்சு தான். ஒரு கிலோவை தாண்டின ரெண்டு விரால் மீன்கள் இருந்தது. முக்கால் கிலோ அளவில் ஒரு விரால் மீன் இருந்தது. அரை கிலோ அளவில் ரெண்டு விரால் மீன்கள் இருந்தது. அவ்வளோதான். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதே குட்டையில் பத்தொம்போது விரால் மீன்களை பிடிச்சேன். அந்த பத்தொம்போது விரால் மீன்களை பிடிச்சதும் ஒரு காணொலியை எடுத்து வச்சிருக்கேன். நேரம் கிடைக்கும் போது பதிவிடுறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.